ஹலோ விவார்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த துளராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு சவால்களை சந்திக்க போகின்றார்கள், கடந்த சில காலங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா துளராசி நேயர்கள் சந்தித்த அந்த ஒரு பிரச்சனைகள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் ஏற்படுமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு புதுவிதமான பிரச்சனைகளானது ஏற்பட போகின்றதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசிக்காரர்களினுடைய குடும்ப சூழ்நிலையில இருந்து பொருளாதார ரீதியாக வரையும் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை துளராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய துளராசி அன்பர்களே, பங்குனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் அவர் வக்ரம் பெற்றிருக்கின்றார். எனவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகளானது உருவாகுங்க. மருத்துவ செலவுகளானது உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா சூரியனோடு இணைந்து இருப்பதனால விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இந்த நேரத்தில் சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, பிள்ளைகளினுடைய கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்கள் மற்றும் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், மின்சாதன பொருட்கள், இது போன்ற எல்லா வகையான பொருட்களையும் வாங்குவதன் மூலமாகவே உங்களுக்கு விரயங்களை வந்து பார்த்திங்கன்னா சுப விரயமாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மீன ராசியில் புதன் வக்ரம் பெற்றும் நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியானவர் புதன் என்பதனால அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான். நெருக்கடி நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகலுங்க. நிலையான வருமானத்திற்கு வழிகளானது பிறக்கும். 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக புதன் விளங்குவதனால முன்னோர்களினுடைய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகளில் உங்களுக்கு தாமதங்களானது ஏற்படுங்க. தந்தையினுடைய உடல் நலனில் கவனங்களானது தேவை. வாகன பழுது செலவை முன்னிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் போன்றவை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உறுதியாகலாம். வரக்கூடிய மாற்றங்கள் திருப்தி அளிக்காவிட்டாலுமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தங்கள் உங்களுக்கு உருவாகும். பங்குனி 4ஆம் தேதிக்கு பிறகு புதன் வக்ர இயக்கத்தில் கும்பராசிக்கு வர இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு அதிபதியான புதன் 5ஆம் இடத்திற்கு வருவதனால பிள்ளைகளுடைய வழியில் விரயங்களானது உண்டுங்க.
பிள்ளைகளினுடைய எதிர்கால நலன்கள் கருதி ஒரு தொகையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செலவிடுவீர்கள். அவர்களினுடைய மேற்படிப்பு சம்பந்தமாகவோ வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகளுக்கோ வந்து பார்த்திங்கன்னா உறுதுணையாக இருப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சுயதொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் ஆர்வத்தை காட்டலாம். பூர்வீக சொத்து பிரச்சனைகளானது உங்களுக்கு அகலும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இல்லம் கட்டி வீடு குடியேறக்கூடிய எண்ணங்கள் இப்பொழுது உங்களுக்கு நிறைவேறும். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதங்கள் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதியாகவும் சுக்கிரன் விளங்குவதனால சுப விரயங்களானது வந்து அதிகரிக்கும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகளானது கிடைக்குங்க. பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை இணைத்து கொள்ள முன்வருவீர்கள். கடந்த காலத்தில் வாங்கிய கடன் சுமைகள் தீர இடம் பூமியை விற்க முன்வருவீர்கள். வாடகை கட்டிடத்தில் நடைபெறக்கூடிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு கைகூடும். மேலுமே உங்களுடைய ராசிக்கு 2, 7க்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பங்குனி 24ஆம் தேதி கடகராசியில் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. பணப்பற்றாக்குறைகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. சங்கிலி தொடர் போல கடன் சுமைகளானது வந்து கொண்டே இருக்கும். தொழிலில் வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை குறையாமல் பார்த்து கொள்வது நல்லது. மூட்டு வலி, முழங்கால் வலி என்று சிறு சிறு தொல்லைகளானது வந்து அலைமோதுங்க. குடும்ப சுமைகளானது உங்களுக்கு கூடும். உறவினர்களுடைய பகைகளானது உருவாகலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்தானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபங்களானது ஓரளவு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றங்களானது ஏற்படலாம். கலைஞர்களுக்கு போட்டிக்கு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் தொடரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனங்களானது தேவை. பெண்கள் தான் உண்டு தன் வேலைகள் உண்டு என்று இருப்பது நல்லதுங்க. விரயங்களானது அதிகரிக்கக்கூடிய நேரங்கள் இது. மேலுமே துளராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ஸ்தானத்தில் சூரிய பகவானினுடைய சஞ்சாரங்கள் நடப்பதனால உங்களுடைய ஆரோக்கியங்களானது மேம்படும். உங்களுடைய பொறுப்பற்ற செயல்களினால் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தேவையற்ற சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்படுங்க. வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மோதல்களை சந்திக்க வாய்ப்புகளும் உள்ளது. புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு உழைத்தால் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகளானது கிடைக்கும். அன்றைய வேலைகளை ஒத்தி போடாமல் அன்றைய தினமே வந்து செய்து முடிப்பது நல்லது. தற்போது உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விலகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த எதிரி பிரச்சனைகளும் வந்து நீங்குங்க. நிதி நிலைமைகளானது சீராகும். அதேபோல் வராத என்ற கடனானது இப்பொழுது வசூலாகும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க.
புதிய நண்பர்களினுடைய வருகைகள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அனுபவங்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புதிய வரவுகளானது இருக்கிறது. குழந்தை பாக்கியம் தேடி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகளானது உண்டு. திருமணத்திற்கு நல்ல வரன்களும் அமையும். இந்த ஒரு மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் காணப்படும். எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிங்க. உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாக வந்து இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிங்க. திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உறவினர்களுடைய வகையில் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகளானது ஏற்பட சாத்தியங்கள் உள்ளதுனால கொஞ்சம் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். உங்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து உருவாகுங்க. குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். ஆனாலுமே சமாளித்து விடுவீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டங்களானது அதிகரிக்குங்க. சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். குடும்ப பெரியவர்களினுடைய அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களினுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். அரசாங்க காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சுமூகமாகவே வந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சகோதரர்களுடைய வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலுமே அதனால் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியங்களானது இப்பொழுது மேம்படும். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பணிகளில் அவர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகளானது கிடைக்குங்க. மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளானது நீங்குங்க. புதிய முயற்சிகளானது வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தோழியர்களினுடைய வட்டாரத்தில் உங்களுடைய செயல்பாடுகளானது பாராட்டப்படுங்க. கணவரினுடைய அன்பும் ஆதரவும் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளானது கிடைக்குங்க. சுய தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய இருக்கக்கூடிய முயற்சிகள் இப்பொழுது சாதகமாக முடியும். மேலுமே துளராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது ஏற்படுங்க.
தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். புது நபர்கள் கூறக்கூடிய வியாபாரங்கள் தொடர்பான விஷயங்களில் முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகளானது கிடைக்கும். உங்களது பணியினுடைய திறமையினால மேலதிகாரிகளும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்தி அடைவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலைகளானது ஏற்படுங்க. கவனமாக இருப்பது நல்லது. மனைவி குழந்தைகளினுடைய உடல் நலத்தில் கவனங்களானது தேவை. சிலருக்கு இடமாற்றங்களானது உண்டாகலாம். அடுத்ததாக கடகராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது உடல் ஆரோக்கியமானது ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். உடல்நிலையில் சோர்வு, கை கால் மூட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா வலி, எதிலுமே விரைந்து செயல்பட முடியாத நிலைகளானது உண்டாகுங்க. எனவே கவனங்கள் தேவை. மனைவியினுடைய உடல்நிலையிலும் பாதிப்புகளானது உண்டாகி மருத்துவ செலவினை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன் கோபத்தை குறைத்து பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகளானது ஏற்படும். பணவரவுகளானது ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். திருமண சுபகாரியங்களானது இப்பொழுது கைகூடி வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியானது கிடைக்குங்க. அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்களானது தோன்றும். புத்திர வழியில் சிறு சிறு மனசஞ்சலங்களானது தோன்றி மறையுங்க. உத்தியோக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகள் சற்று தடைகளுக்கு பின்னரே கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.